வல்ல படுகொலையினுடைய நேரடி சாட்சியமாக நான் இப்போ இருக்கிறேன். உயிரோடு இருக்கிறவர்களே நான் முக்கியமான ஒரு ஆளாக இருக்கிறேன் என்றால், இந்திய இராணுவம் வல்வெட்டித்துறை படு வல்வெட்டித்துறை மீது மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து சிட்டிசன் கமிட்டி செக்ரட்டரி என்ற வகையில் என் மீது ஏற்கனவே அவர்களுக்கு இருந்த கோபத்தை பழி வாங்குவதற்காக என்ன அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி முகாமில் மூன்று நாள் தடுப்பு காவலில் வைத்திருந்தவர்கள். அது மிக மோசமான முறையில் நான் பாதிக்கப்பட்டிருந்தேன். அடித்து துன்புறுத்தி காயப்படுத்தி என்ன செய்து ஏதோ ஒரு வகையில் பிரிகேடியர் சமீராம் வந்து அதை என்ன விடுவித்தபடியாக நான் அன்றைக்கு தப்பியிருந்தேன். என்னை பிடித்து கொண்டு போய் அடுத்த நாள் ஒரு இராணுவ சிப்பாய், ஒரு இராணுவ கொமாண்டர் என்னோட ஒரு கடிதத்தோடு வர்றார். நீங்கள் செக்ரட்டரி என்ற வகையில் நீங்கள் எங்களுக்கு ஒரு கடிதம் தரணும். என்னென்றால் உங்களோடு நேற்று கொண்டு வந்த அந்த பத்து பாய்ஸும் இரவு தப்பி ஓடிட்டார்கள். அதில் இந்த படங்கள் நீங்கள் இதுக்கு பார்க்கலாம். அந்த இளம் படிகள் இந்த கீழே உள்ள நாலு பேர், அங்கே அஞ்சு, அப்படி பத்து பேரே தப்பி ஓடிட்டாங்கன்னு நீங்கள் ஒரு சாட்சியாக கையெழுத்து வையுங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு முன்னால் நீங்கள் பிடிச்சு கொண்டு போனீங்கள், இரவிரவாக அவைகள் அடிக்கப்பட்டு தாக்கப்பட்டு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. சுற்றவர இராணுவ ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் நீங்கள் இருக்கிறீங்க, எப்படி அவர் தப்பி போவார்கள்? நான் இதை நான் கையெழுத்து வச்சேன்டா நான் இந்த ம என்னுடைய மக்களுக்கு நான் ஒரு துரோகியாக தான் நான் பார்க்கப்படுவேன், நான் வைக்க மாட்டேன்னு சொல்லி. அப்போ அவருடைய மற்றவர் சொல்கிறார், ஒரு என்ன கேர்னல் லெவலில் உள்ளவர், நீ அப்படி என்றால் நீ இந்த இடத்த விட்டு போக இயலாதுண்டு. நான் பரவாயில்லைன்னு சொன்னேன். இந்த என்னுடைய இந்த பத்து பேரும் என் ஸ்டூடெண்ட், இந்த மாணவர்கள், என்னோட படித்த சின்ன பிள்ளைலேருந்து என்னோட படித்த படிகள் எங்கள் கண்ணுக்கு முன்னால் அவங்க காணாமல் போய்க்கு இல்லாமல் போய்க்குள்ள நான் அவர்களோட சேர்ந்து காணாமல் போகிறதோ இல்லாமல் போகிறதோ பெரிய விடயம் இல்லை, நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் கையெழுத்து வைக்க இல்லை. அதிர்ஷ்டவசமாக அந்நேரம் தான் பிரிகேடியர் சாமியராமும் சங்கப்பிரசாத்தும் வந்து என்னை கண்டோன்னு ஆச்சரியப்பட்டு என்னை வீட்டை ஒன்றை விட்ட மூன்றாம் நாள். அப்போ இதுக்குள்ள என்ன நடந்தது என்றால், அன்று இரவு முழுக்க அந்த மாணவர்களை பிடித்து அடித்து கொலை செய்து அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளாக தாட்டிருக்கார்கள். உடுப்பிட்டி மகளிர் கல்லூரியில் இன்றைக்கு அந்த புதைக்குழி இருக்குது. அதை சரியான முறையில் நாங்கள் முன்னெடுப்போம் இருந்தால் ஸ்கேன் பண்ணி நான் எங்கே எங்கே தாக்க புதைக்கப்பட்டது என்று நாங்கள் இதை அறிஞ்சு போட்டு இந்திய இராணுவத்துக்கு எதிராகவும் இந்த மனித உரிமை மீறல் முறைப்பாடு நாங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்போ இது சாதாரண விடயமே இல்லை. எங்கேயோருந்து வந்த ஒரு இந்திய ஒரு அந்நிய நாட்டு இராணுவம் எங்களுடைய மண்ணில் வந்து எங்களுடைய அனுமதி இல்லாமல் எங்களுடைய மக்களை கொன்றொழித்தது என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.